வல்லக்கோட்டை முருகன் திருக்கோவிலில் மகாளய அமாவாசை செவ்வாயினை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள வல்லக்கோட்டை கிராமத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. அருணகிரிநாத சுவாமிகளால் 8 திருப்புகழ் பாடப்பெற்ற இத்தலம் பகீரத மன்னனுக்கு இழந்த அரசாட்சியை மீண்டும் வழங்கிய தலமாகவும் இந்திரன் இந்திராணியை மணம்புரிய வரம்பெற்ற தலமாகவும் உள்ளதால் இழந்த பதவிகளை மீண்டும் வழங்கும் தலமாகவும் திருமணம் வரமருளவும் தலமாகவும் இத்திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலுக்கு வாரந்தோறும் செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மாதந்தோறும் கிருத்திகை நாட்களில் அதிக அளவில் பக்தர்கள் வருகை தந்து பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகின்றனர். முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் அறுவர் வளர்த்தனர். முருகன் அருளால் அவர்கள் கார்த்திகை நட்சத்திரமாக விளங்கும் பேறு பெற்றனர். அதனால் மாதந்தோறும் கார்த்திகை நாளில் முருகனை வழிபடுவது சிறப்பு. அதேபோன்று செவ்வாய் கிரகத்தின் அதி தேவதையாக முருகப்பெருமான் விளங்குகின்றார். அதனால் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்குவதும் அதிக நற்பலனை தருவதாகவும். முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த புரட்டாசி மகாலய அமாவாசை ஒட்டி வரும் செவ்வாய்க்கிழமை விசேஷமானது. அன்று முருகனை வழிபட்டால் செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படும் தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். புரட்டாசி மகாலய அமாவாசை செவ்வாயினை முன்னிட்டு திரளான பக்தர்கள் வல்லக்கோட்டையில் குவிந்தனர். அதிகாலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு கோபூஜை நடைபெற்றது. பின்னர் மூலவர் வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணிய சுவாமிக்கு பால் அபிஷேகம் நடைபெற்று செண்பக மலர் அலங்காரத்தில் மூலவர் காட்சி அருளினார். சஷ்டி மண்டபத்தில் மலர் மாலைகளால் உற்சவர் அலங்கரிக்கப்பட்டு மயிலிறகு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். மகாலய அமாவாசை செவ்வாய் ஒட்டி ஏராளமான பக்தர்கள் செவ்வாடை பச்சையாடை அணிந்து காவடி எடுத்து வந்து அரோகரா அரோகரா என்று பக்தி கோஷத்துடன் 1 மணி நேரம் வரிசையில் சென்று முருகப்பெருமானை வழிபட்டனர். மாலையில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்கோவில் நிர்வாக அதிகாரி கோ செந்தில்குமார், அறங்காவலர் விஜயகுமார், உபயதாரர்கள் மூர்த்தி, சசி ஆகியோர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை திருக்கோவில் நிர்வாகம் செய்திருந்தது.